மயிலாப்பூரை சுற்றி பல சித்தர்களோட ஜீவ சமாதி காணப்படுது. அதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ரெட்டை சித்தர்களோட ஜீவ சமாதியை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சுமார் ஒரு முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோவில் இதுன்னு சொல்லலாம். இங்கு மொத்தம் ரெண்டு சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா ஸ்ரீ குழந்தைவேல் சுவாமிகள் மற்றும் அவரோட சீடரான ஸ்ரீ முத்தையா சுவாமிகள். இந்த ரெண்டு சித்தர்களோட ஜீவ சமாதி இங்கு காணப்படுது. ஜீவ சமாதி அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஜீவா அப்படின்னா உயிர் உள்ளவர் அப்படின்னு பொருள். சமாதி அப்படின்னா கல்லறையை குறிக்கும். அப்போ இந்த கல்லறையில் இவங்க இன்னும் உயிர்ப்போட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த ஜீவ சமாதியோட பொருள்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மயிலாப்பூரில் உள்ள சித்திரகுளத்துக்கு அருகே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றிய புராண கதைகளை நாம் எங்குமே பார்க்க முடியல. ஆனால் அந்த கோவிலில் காணப்படும் ஒரு கல்வெட்டின்படி ஸ்ரீ குழந்தைவேல் சுவாமிகள் வீர சைவ ஆதீனத்தின் வழித்தோன்றல்னு பார்க்க முடியுது. அதே மாதிரி குழந்தைவேல் சுவாமிகள் ஸ்ரீ வேளச்சேரி சிதம்பர சுவாமிகளோட குரு அப்படின்னு நாம் பார்க்க முடியுது. குழந்தைவேல் சுவாமிகள் மற்றும் முத்தையா சுவாமிகளோட ஜீவ சமாதி கோவிலில் பிரதானமாக சிவன் சன்னதியோட இடதுபுறத்தில் விநாயகர் சிலையும் மற்றும் முருகர் சிலையும் காணப்படுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மதுரை ஆதீனம் இந்த கோவிலை கையகப்படுத்தி கும்பாபிஷேகத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. அதே மாதிரி இப்போ இந்த கோவிலில் ஒவ்வொரு திருவிழாவும் மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டு வருது. கருவறைக்குள்ள பாலா திரிபுர சுந்தரி, காலபைரவர் சிலைகள் மற்றும் கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர் மற்றும் துர்க்கை ஆகியோரோட முக்கிய சிலைகளும் இங்கு காணப்படுது. குழந்தைவேல் சுவாமிகள் சித்திரை மாதம் மூன்றாம் நாள் பூச நட்சத்திரத்தின் போது ஜீவ சமாதி அடைந்தார். அதே மாதிரி முத்தையா சுவாமியும் அடுத்தடுத்த பூச நட்சத்திரத்தில் ஜீவ சமாதி அடைந்தார். குழந்தைவேல் சுவாமியோட ஜீவ சமாதி அடைந்த இடத்திற்கு மேலே ஒரு சிவலிங்கமும் முத்தையா சுவாமிகளின் சமாதிக்கு மேலே ஒரு நந்தியும் வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளுமே ஏராளமான பக்தர்கள் இந்த சித்தர்களிடம் ஆசி பெறுவதற்காக கோவிலுக்கு சென்று அங்கு அமைந்திருக்கிற தியான மண்டபத்தில் தியானம் செய்கிறாங்க.
ஒவ்வொரு ஆண்டும் வருகின்ற சித்திரை மாதம் சிறப்பு குருபூஜை நடத்தப்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பூச நட்சத்திரத்திலும் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை நாட்களிலும் மற்றும் அனைத்து வியாழக்கிழமைகளிலும் இங்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருது. அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற பூச நட்சத்திர நாட்களிலும் மற்றும் பௌர்ணமி நாட்களிலும் அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. மேலும் தினமுமே அபிஷேகம் நடத்தப்பட்டு பிரசாதமும் வழங்கப்படுது. ஐந்து தலைமுறைகளுக்கும் மேலாக ஸ்ரீ சங்கர் வசந்தி மற்றும் அவரோட குடும்பத்தினரால இந்த கோவில் இன்றளவும் நன்கு பராமரிக்கப்பட்டு வருது. ஸ்ரீ முத்தையா சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த நந்திக்கு பக்கத்தில் உட்காந்து தியானத்தில் நாம் ஈடுபட்டோம்னா அதனால் நாம் அடைகின்ற எல்லைக்கும் பலனுக்கும் அளவே இல்லை அப்படின்னு அங்கு வர்ற பக்தர்களோட அனுபவமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி ஜீவ சமாதிகளில் போய் நாம் தியானம் செஞ்சோன்னா நம்மளோட உடல்நிலை மட்டும் இல்லை, நம்மளோட மனநிலையும் சீர் செய்யப்படும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லைங்க. இந்த குழந்தைவேல் சுவாமிகள் மற்றும் ஸ்ரீ முத்தையா சுவாமிகளோட